ஹலோ காய்ஸ், நான் வந்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து ஆர்ஓ வந்து இன்புட் தண்ணியும் கம்மியாக வந்தது, அவுட்புட் தண்ணியும் ரொம்ப கம்மியாக வந்தது. ஆர்ஓ மிஷினில் சவுண்டு வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அப்போது நான் வந்து எனக்கு ஒரு ஆர்ஓ கார் சொன்னது வந்து இந்த ஒரு பேர் பார்ட்ஸ் காமிக்கிறேன்ல, இது வந்து நான் அமேசான்லேருந்து ஆர்டர் போட்டேன். இந்த பேர் பார்ட்ஸில் வந்து இது வந்து ஆர்ஓ மிஷினில் அந்த மூணு ஃபில்டர் இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாடி லாஸ்ட்டில் இருக்கும். இதுதான் என்னோடய ஆர்ஓ மிஷினு. இந்த பாருங்கள், தண்ணி எவ்வளோ ஸ்லோவாக விழுதுன்ட்டு. ரொம்ப ஸ்லோவாக விழுந்தது, சவுண்டும் அதிகமாக வந்தது. அதுக்கப்புறம் நான் இதே மாதிரி ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியும் அந்த பேர் பார்ட்ஸ் வாங்கி நான் சே சேஞ்ச் பண்ணேன்.
நீ வேற என்ன இது?
இது மிஷினுக்கு பின்னாடி உள்ளே இருக்கும். எங்கள் வீட்டுக்காரர் தான் கழட்டி மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அந்த பேர் பார்ட்ஸ் வந்து உள்ளே இருக்கும், அந்த எல்லா ஃபில்டருக்கும் பின்னாடி. நான் அடிக்கடி வந்து இப்போ இந்த ஆர்ஓ மிஷின் வாங்கி எனக்கு ரெண்டரை வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. அந்த பேர் பார்ட்ஸ் மட் நமக்கு வந்து மிஷினில் சவுண்ட் ரொம்ப வருது, இன்புட் தண்ணி கம்மியாக வருது, அவுட்புட்டும் கம்மியாக போகுது அப்படின்னா நீங்கள் மாற்ற வேண்டிய பேர் பார்ட்ஸ் வந்து அந்த பேர் பார்ட்ஸ் தான். இது அமேசான்லேயே கிடைக்கும். இது வந்து எனக்கு ஒரு ஜம்முவில் இருக்கும்போது ஒரு ஆர்ஓக்காரனை வந்து சஜஷன் கொடுத்தாங்க, இந்த மாதிரி பிரச்சனை வந்து தான் இது தான் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் மிஷினில் சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிருச்சு, தண்ணி குறையா விழுகுது அப்படின்னா நான் இந்த பேர் இதுக்கு முன்னாடியும் நான் இதை சேஞ்ச் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி பிரச்சனை இருந்தது அப்படின்னா நீங்களே வந்து இதை ஈஸியாக ஃபிட் பண்ணிடலாம். அந்த ஆர்ஓ மிஷின் அந்த பேர் பார்ட்ஸ்லேயே வந்து ஒரு ரெட்டு ஒ ரெட் கலர் ஒயரும் ஒரு ஒயிட் கலர் ஒயரும் இருக்கும். அந்த உள்ளே இருக்கிற இதை எடுத்துட்டு இந்த ஒயிட் கலர் அந்த அதே அது எந்த இடத்துல இருந்ததோ அதே இடத்துல அந்த ஒயிட் இருக்கிற இடத்துல ஒயிட் ஒயரை ஜாயின் பண்ணிட வேண்டியதான், ரெட் இருக்கிற இடத்துல ரெட் ஒயரை ஜாயின் பண்ணிட வேண்டியதான். ஈஸியாக தான் இருக்குது. ஆர்ஓ ஆர்ஓ பற்றின நாலேஜ் இல்லாதவங்க கூட இதை ஈஸியாக மாட்டிடலாம். அது பற்றின தெரியாமல் இருக்கிறவங்க கூட இன்றைக்கி இருக்கிறவங்க வந்து ஈஸியாகவே மாட்டிடுவாங்க.
ஸ்டேப்லர் போடுறா.
இந்த மாதிரி நீங்களும் ஏதாவது ஐயோ தண்ணி வரலையே ஆர்ஓ வரலையேன்னு யோசிக்காமல், இது வந்து ஒரு நூற்றம்பது ரூபா பட்ஜெட்டு தான்.
ஒயிட்டே ஒயிட்டையும் ஜாயின் பண்ணியாச்சா? ரெட்டே ரெட்டையும் ஜாயின் பண்ணிடணுமா?
இதே இது நம்ம ஆர்ஓ மிஷின்காரங்களை கூப்பிட்டோம் அப்படின்னா அது ஒரு பெரிய பட்ஜெட்டாக வரும். அவங்க எல்லோரும் நேர்மையாக பார்ப்பாங்களான்னு சொல்ல முடியாது. இது வந்து எனக்கு ஒரு ஆர்ஓ அண்ணன் தான் இது பண்ண சஜஷன் பண்ணாங்க. இப்போ நாங்கள் வந்து அது மாதிரி பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா நாங்களே என்ன பண்ணுறதுன்னா அமேசானில் ஆர்டர் போட்டு, கடையிலலாம் கிடைக்கிறது இல்லை, ஆன்லைனில் தான் அந்த ப்ராடக்ட் வந்து கிடைக்கிது. ஆன்லைனில் ஆர்டர் போட்டு இப்போ எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா மாட்டி விட்டுருந்தாங்க.
சுவிட்ச் விட கட்டி தண்ணி எதுவும்.
இப்போ வந்து மாட்டிட்டாங்க, செக் பண்ண போகிறாங்க தண்ணி எப்படி வருது அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், தண்ணி போட்ட அதாவது தண்ணி சுவிட்சு ஆன் பண்ணி ஒரு நிமிஷத்தில் தண்ணி வந்துருச்சு. தண்ணி நல்லா ஸ்பீடாக வருது, இன்புட்டும் அதிகமாக போகுது, இன்புட்டும் அதிக.